Voice of anushan யாரு? அவன் ஒரு யூடியூபர் தானே. வீடியோக்காக வந்து கொஞ்சம் பேரு கொடுப்பான். அவன் தான் வந்து Voice of anushan. அந்த கேள்வி கேட்டு அவன் வந்து வெளியேறினா தான் நான் வந்து சிகிச்சை வழங்குவேன் சொல்லி ஒரு doctor சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா வந்து நாளைக்குமே இன்னொரு பிரச்சனை நடக்கிற நேரம் நான் வந்து தட்டி கேட்கறதுக்கு பயப்படுற அளவுக்கு தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது. ஏன்னா இவன் நம்மளையும் விட கூட உழைக்கானே, இவனை எப்படியாவது கீழுக்கு வந்து அமர்த்தி விடணும். அப்ப ஃபேக் ஐடி ஒன்று திறந்து அவனை பத்தி எழுதணும்னு சொன்னா வந்து அவன் ஐயோ எப்படா இவன் வந்து விழுவான், எப்படா நம்ம வந்து அதை கொண்டாடலாம் சொல்லி சொல்றோம். அப்படி தட்டி கேட்கிற நம்மட மக்கள் நிறைய பேருக்கு வந்து அரசாங்கத்துல நடக்கிற சில சில குற்றங்களை வந்து தட்டி கேட்கறதுக்கு வக்கில்ல. திப்பிக்குரிய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கணும். இந்த வீடியோ ஒரு சின்ன வேலை, ஆனா யூடியூப் போட்டு கிரியேட் பண்ணி அதுல கண்டென்ட் போட்டு உங்களால ஏழு மணி சொல்லி சொன்னா இதே மாதிரி செய்து காட்டுங்க. ஆயா ஓசில வந்து ராஜா பகவத் மாதிரி கதிரையில இருந்தது காசு வருதுன்னு சொல்லி சொன்னா ஏன் உங்களால அந்த இதை வந்து ட்ரை பண்ண இயலாது? இலங்கையில வந்து இனிமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து யாராச்சும் ஆக்சிடென்ட் மட்டும் கிடத்தா கிட்ட கூட போயிடாங்க மக்களை, கடந்துட்டு போயிடணும். அவன் யாரு கிடக்கான், அவன் ஆக்சிடென்ட் பட்டா நமக்கு என்ன, அவன் செத்து போனா நமக்கு என்ன, நாம உண்டு நம்ம உண்டு பாடுண்டுன்னு சொல்லி நம்ம போய்கிட்டு இருக்கணும். இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும். தமிழ் பேசும் மனிதர்களுக்கும் வணக்கம். மற்றும் காணொலி சந்திகள் சந்தோஷம். இந்த காணொலியில நம்ம என்னத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து Voice of anushan அதுல வந்து என்ன issue நடந்துச்சு, என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸா வந்து பார்க்க போறோம். யார் மேல சரி யார் மேல தப்புன்றதை வந்து நம்ம சொல்றதையும் தாண்டி உண்மையில என்ன நடந்துச்சு, இப்படி ஆனத்துல எப்படி நடந்திருக்கலாம்ன்றதை வந்து நம்ம வந்து நம்மளோட மைண்ட் செட்ல இருந்து வந்து நம்ம வந்து பேச போறோம். அதுக்கு முன்பு நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. அப்பதான் ரெகுலரா நம்ம போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். Voice of anushan Voice of anushan யாரு? முதலாவது வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு யூடியூபர். அவன் ஒரு யூடியூபர் தானே, அவனுக்கு என்ன தெரியும்? வெளிநாட்டுல இருந்து காசு வரும், அந்த காசுல இருந்து கொஞ்சம் காசை வந்து பொக்கெட்டுக்குள்ள போட்டுக் கொள்ளுவான், மிச்ச காசை வந்து வீடியோக்காக வந்து கொஞ்சம் பேரு கொடுப்பான். அவன் தான் வந்து Voice of anushan.
ஆகும்னா எல்லாத்துக்குமே வீடியோ தூக்கி பிடிச்சிட்டு வந்துருவாங்க இந்த Youtubers. அது
இலங்கை திருநாட்டுல வந்து யூடியூப் ஒன்று செய்யணும்னு சொல்லி சொன்னா வந்து மூன்று தகவமைகள் இருந்தா வந்து போதுமா. அதாவது ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு போன், அடுத்து வந்து ஒரு மைக், அத்தோட வந்து ஒரு யூடியூப் அக்கௌண்ட். இது மட்டும் இருந்தாலே போதுமாம். ஒரு யூடியூப் ஒன்று ஓசில வடிவா வந்து ஹாயா உட்கார்ந்து கொண்டு வேர்வை சிந்தாம வந்து உழைக்கலாமான்னு சொல்லி ஒரு பிரபல ஒரு ஃபேஸ்புக் வலைத்தளத்துல வந்து பதிவிட்டிருக்காங்க. இவங்க வந்து என்னத்துக்காக இந்த பதிவுகள் விடுறாங்கன்னு சொல்லி பார்த்தா அதுவே அவங்களுக்காக வர லைக்காக இருக்கட்டும், அதுல வர கொமெண்ட்ஸாக இருக்கட்டும், அது கூட அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஈர்ப்புக்காக தான் வந்து அவங்க வந்து இந்த போஸ்டர் வந்து போட்டு கொண்டிருக்காங்க. இதையும் தாண்டி யூடியூப்பால வந்து நிறைய வருமானம் வந்து சிலாக்கள் வந்து யூடியூபே ஒரு தொழிலா செய்யறதால வந்து இதை வந்து பார்த்து திரிக்கிறதுக்கு வந்து நிறைய பேருக்கு பொறாமையா இருக்கு. என்னடா இவன் நம்மளையும் விட கூட உழைக்கானே, இவனை எப்படியாவது கீழுக்கு வந்து அமர்த்தி விடணும். அப்ப ஃபேக் ஐடி ஒன்று திறந்து அவனை பத்தி எழுத முடிச்சுன்னா வந்து அவன் டிப்ரெஷன்ல அவன் யூடியூப் வந்து விட்டுட்டு போயிடுவான். அவனுக்கு ஒரு பேட் இமேஜ் ஒன்று கிரியேட் பண்ணணும். அவன் வந்து நல்லது செய்யறானே, இது வந்து கூடாதே, இது எப்படியாச்சும் நம்ம வந்து நிப்பாட்டணும். இப்படி நிறைய கூட்டம் வந்து திரிஞ்சு கொண்டிருக்குது. சம்பந்தமே இல்லாம என்னத்துக்காகடா இதெல்லாம் கதைச்சு கொண்டு போறா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, அரெஸ்ட் பண்ணது ஒரு பக்கம் இருக்க, அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் சந்தோஷத்துல குதிச்சவங்க நிறைய பேர். ஐயோ எப்படா இவன் வந்து விழுவான், எப்படா நம்ம வந்து அதை கொண்டாடலாம்னு சொல்லி சொல்ற மாதிரி ஒரு பெரிய நிறைய பேர் வந்து கொண்டாடி கொண்டிருக்காங்க. ஒரு போஸ்ட் வந்து இவருக்கு எகைன்ஸ்டா போடுறப்போ அதுக்கு கீழே வர கொமெண்ட்ஸை பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா வந்து தெரியும் எவ்வளவு வன்மங்கள் கொட்டி கிடக்குதுன்னு சொல்லி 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 அவ்வளவு வன்மம். என்ன ஒரு காரணம்னு சொல்லி சொல்லி பாத்தீங்கன்னா வந்து அவர் வந்து உழைக்கிற ஏர்னிங்ஸ். இப்படி தட்டி கேட்கிற நம்மட மக்கள் நிறைய பேருக்கு வந்து அரசாங்கத்துல நடக்கிற சில சில குற்றங்களை வந்து தட்டி கேட்கறதுக்கு வக்கில்ல. அதெல்லாம் விட்டுட்டு ஏதாச்சும் ஒருத்தன் ஒரு யூடியூப் கூடாகவோ இல்லாட்டி ஒரு சமூக வலைத்தளங்கள் கூடாகவோ வந்து ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி போக்குல வந்து அவங்களுக்கு வந்து பொறுக்காது. வேணும்னு சொல்லி சொன்னா அரசாங்கத்தை எதிர்த்து கேட்டா வந்து அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். இவனால தட்டி கேட்டா வந்து என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்களோட மைண்ட் செட் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து வந்து உருவாகி கொண்டு வந்துச்சு. அதால ஃபேக் ஐடி ஒன்று கிரியேட் பண்றது ஒரு சின்ன வேலை. ஆனா யூடியூப் ஒன்று கிரியேட் பண்ணி அதுல கண்டென்ட் போட்டு உங்களால ஏழு மணி சொல்லி சொன்னா இதே மாதிரி செய்து காட்டுங்க. ஆயா ஓசில வந்து ராஜா பகவத் மாதிரி கதிரையில இருந்தது காசு வருதுன்னு சொல்லி சொன்னா ஏன் உங்களால அந்த இதை வந்து ட்ரை பண்ண இயலாது? நிறைய பேர் மைண்ட் செட்ல யூடியூப் பண்றது சிம்பிளா வீடியோ போட்டா காசு வந்துடும் சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க. அது எல்லாம் உண்மையா இல்லையான்னு தெரியணும்னு சொன்னா நீங்க ஒரு யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணி நீங்க அதுல வந்து வீடியோஸ் வந்து போட்டு நீங்களும் வந்து ஏர்ன் பண்ணி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா தெரியும் யூடியூப் உண்மையிலே வந்து ஈஸியா இருந்து கொண்டு உழைக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் சொல்லி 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 தெரியும் உங்களுக்கு. ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி ஃபேக் ஐடியில எழுதுற எல்லா நண்பர்களுக்கும் வேண்டுகோள் ஒன்று விடுத்துக் கொள்றோம். என்னன்னு சொல்லி சொல்லி பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் எழுதுறதுக்கு முன்னுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது என்ற காரணத்துக்காக ஏதாச்சும் எழுதலாம்னு சொல்லி நினைச்சு கொண்டு போயிடக்கூடாது. அதுக்கு முன்னுக்கு சில விஷயங்கள் சிந்திச்சு பாருங்க. Voice of anushan வந்து போலீசாரால வந்து கைது செய்யப்பட்டார் என்று சொல்லி சொல்றது சந்தோஷமா நினைச்சு கொள்ற உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கன், அவரு கூடாக அவரால கிரியேட் பண்ணப்பட்ட அந்த யூடியூப் அக்கௌண்ட் கூடாக எத்தனை மக்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்லி உங்களுக்கு தெரியுமா? அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டும்தான் நன்மை கிடைக்குது, இவரால நம்மளுக்கு எதுவுமே நன்மை கிடைக்கல. அப்ப அந்த ஒரு பொறாமையில நீங்க வந்து இப்படி கதைக்கீங்களா? நான் வந்து பெரும்பாலும் வந்து இந்த விஷயத்தை நான் எப்படி பார்க்கணும்னு சொல்லி சொன்னா, ஒரு பத்து வீடு இருக்குது, பத்து வீட்டுல எட்டு வீட்டுக்கு வந்து ஒரு நிவாரண பொதி கொடுக்குற டைம்ல மிச்ச ரெண்டு பேருக்கும் என்ன அவனுக்கு கொடுக்காங்க நமக்கு கொடுக்கல, அப்ப நாங்களும் கஷ்டப்பட்டார்கள் தானே, ஏன் எங்களுக்கு தரலன்ற பொறாமையில கிளப்பப்படுற அந்த வதந்திகள் மாதிரி தான் வந்து இந்த ஃபேக் ஐடிஸ வந்து நாம் வந்து பார்க்க அரெஸ்ட் பண்ணி போனதெல்லாம் விட்டு நீ என்னடா இதெல்லாம் கழிச்சு கொண்டு போறான்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, அரெஸ்ட் பண்ணப்பட்டதை விட நீங்க எல்லாம் அதுக்கப்புறம் செய்து கொண்டிருக்கிற ஒரு சில விஷயங்கள் உண்மையிலே வந்து வேடிக்கையா இருக்குது. ஒரு மனுஷன் சிரமப்பட்டு கிடக்கிற நேரத்துல கடந்து போகாம அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போன டைம்ல டாக்டரால வந்து உரிய நேரத்துக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கிறதுக்கு தவறப்பட்ட நேரத்துல அதை தட்டி கேட்டதால அவர் இந்த உள்ள இருக்காரு. ஆல்மோஸ்ட் இந்த வீடியோ நாம வந்து உங்களுக்கு பப்ளிஷ் பண்ற டைம் அவர் வந்து வெளியில வந்துட்டாரு. இலங்கையில வந்து இனிமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து யாராச்சும் ஆக்சிடென்ட் மட்டும் கிடத்தா கிட்ட கூட போயிடாங்க மக்களை, கடந்துட்டு போயிடணும். அவன் யாரு கிடக்கான், அவன் ஆக்சிடென்ட் பட்டா நமக்கு என்ன, அவன் செத்து போனா நமக்கு என்ன, நாம உண்டு நம்ம உண்டு பாடுண்டுன்னு சொல்லி நம்ம போய்கிட்டு இருக்கணும். இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும்னு சொல்லி சொல்றதுதான் வந்து இந்த வீடியோல மூலம் கிடைக்கப்பட்ட சாராம்சம் சொல்லி தான் நாம சொல்லுவோம். ஏன்னு சொல்லி சொன்னா ஒரு விஷயம் ஒன்று நடக்குது, அந்த இடத்த வந்து என்ன சொல்யூஷன் எடுக்கலாம்னு சொல்லி அதை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறோம். அங்க அவருக்கு வந்து தடுக்கப்பட்ட அநீதியை வந்து தட்டி கேட்கிற நேரம் இப்படியான பிரச்சனைகள் வருதுன்னு சொன்னா நமக்கு தேவையா இதெல்லாம்? Voice of anushan செய்த ஒரு பிழையான வேலை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல ஆக்சிடென்ட் பட்ட நேரம் அவர் வந்து பார்த்துட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்து இவிடத்த ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த இடத்துல இருந்து போயிருந்தா இந்நேரம் அவர் உள்ளுக்குள்ள போக வேண்டிய தேவை வந்து அவருக்கு வந்து இருந்திருக்காது. போலீசாரால அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்க கூட வந்து மாட்டாரு. இது எல்லாத்துக்கும் வந்து காரணம் அவர் வந்து அந்த இடத்துல ரியாக்ட் பண்ண விதம். அதாவது என்னத்துக்காக சமூகத்துல வந்து என்ன ஆச்சு நடந்தது போட்டும் யார் எப்படி போனா நமக்கு என்னன்னு சொல்லி போயிருந்தா இந்த விஷயம் வந்து நடந்திருக்காது. பெரும்பாலும் இப்படியான விஷயங்கள் நடக்கிற நேரம் தாக்கப்படுவது ஹெல்பிங் Youtubers, ஹெல்பிங் Youtubers தான் வந்து பாதிக்கப்படுறது. என்ன ஒரு காரணம் சொல்லி பாத்தீங்கன்னா யூடியூப்ல வந்து இன்கம் கூட எடுக்கிறது ஹெல்பிங் Youtubers. ஆனா அவங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி இன்கம் வருதுன்னு சொல்லியே தெரியாம யூடியூப் சம்பந்தமான அடிப்படை அறிவே இல்லாம வெளிநாட்டுல இருந்து வர காசு எல்லாத்தையும் பக்கத்துல அமர்த்தி தான் அவங்க வந்து லட்சக்கணக்கில் உழைக்காங்கன்னு சொல்லி நிறைச்சு கொண்டிருக்கிற சிலரால பரப்பப்படுகின்ற வதந்திகள் தான் வந்து முழுக்க முழுக்க காரணம். இதை வந்து நான் கூட பேசிக்கொண்டு போகாம விஷயத்துக்குள்ள வர போறேன். ஆல்மோஸ்ட் எல்லாருமே என்ன நடந்துச்சுன்னு சொல்லி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் வந்து குறிப்பிட்ட சில விஷயங்களை வந்து நான் வந்து கதைச்சிருந்தேன். இப்ப வந்து விஷயத்துக்குள்ள வரலாம். anushan வந்து கொழும்புல இருந்து வார டைம் வாழைச்சேன பிரதேசத்துல வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடைபெற்றிருக்குது. அதை வந்து பார்வையிட்ட anushan வந்து என்ன செய்யறான்னு சொன்னா வந்து அவரை வந்து வாழைச்சேன ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போன டைம்ல வந்து doctor வந்து இருக்காங்க. அவர் வந்து சிகிச்சை அளிச்சு கொண்டுதான் இருக்காங்க. அவங்க வந்து டியூட்டில இருக்காங்க. இவர் வந்து போயிருக்காரு. குறிப்பிட்ட நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து anushan வந்து கேட்காரு, doctor இப்படி ஆக்சிடென்ட் பட்டிருக்காங்க, இவரை கொஞ்சம் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவர் வந்து சொல்ற ஒரு கதை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து நான் என்ன சும்மாவா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கறது முதலாவது ஒரு நக்கலான கதை. என்னன்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துல அவங்க எப்படி சொல்லிக்கலாம் அப்படின்னா, பிரதர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த பேஷண்ட்டை பார்த்துட்டு நான் அந்த வாரம்னு சொல்லி சொல்றதான் உரிய முறையான ஒரு பதிலா இருக்கும்னு சொல்லி சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படி சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை வந்து வந்திருக்காது. அது மட்டும் இல்லாம நான் சொல்றது சரியா பிள்ளையான்னு சொல்லி சொல்லி பாருங்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் சொல்லி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து முதல் வாராக்களுக்கு தான் வந்து முதலாவது சேவை வழங்கணும்னு சொல்லி. ஆனா இந்த மருத்துவத்துறையில இப்படி வழங்குறது சரியா இருக்குமா? ஒரு தடுமலுக்கு மருந்தெடுக்கிறதுக்கு ஒருத்தன் வந்து கொண்டிருக்கக்குள்ள அவரை பார்த்து கொண்டிருக்கிற doctor ஆக்சிடென்ட் பட்ட ஒரு ஆள் வந்திருக்கக்குள்ள அவரை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இவரை வந்து பார்க்கணுமா இல்லையா? அதுதானே உண்மையிலே வந்து முறை. ஒரு தடுமலுக்குரிய பேஷண்ட்டை வந்து நிப்பாட்டிட்டு ஆக்சிடென்ட்டுக்குரியவனை வந்து பார்க்கலன்னு சொன்னா அவங்க என்னத்தை படிச்சுட்டு வந்தாங்க? அப்ப அந்த இடத்துல வந்து இவங்க இப்படி சொல்ற நேரம் யாருக்காச்சும் பார்த்து தெரிய முடியுமா? நீங்க வந்து anushan இந்த இடத்துல வந்து தட்டி கட்டான் அப்படின்னு சொல்றதையும் விட்டுட்டு அந்த இடத்துல நீங்க இருந்தீங்க, உங்களோட குடும்பத்துல ஒரு ஆளுக்கு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு சொல்லி சொல்ற டைம் நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க சொல்லி யோசிச்சு பாருங்க. ஏன்னு சொல்லி நான் மற்றாக்கள் நடக்கிற நேரம் நம்மளுக்கு தட்டி கேட்கறது வக்கு இல்ல, நம்மள ஒருத்தருக்கு நடந்த நம்மளால கேட்கல தானே. சாமுராய் படம் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல வந்து விக்ரமுக்கு ஜோடியா இருந்தவங்க வந்து ஏதாச்சும் சில சில பிரச்சனைகள் வர நேரம் வந்து அதை தட்டி வந்து கேட்பாங்க. அப்ப வந்து விக்ரம் வந்து கேட்டிருப்பாரு, எதுக்காக நீ இப்படி எல்லாம் செய்யற, நீ கேட்க தேவையில்ல, அதை யாரு உனக்கு அண்ணனா அக்காவா அப்படி இல்லாம வந்து கேட்டிருப்பாரு. அப்ப உனக்கு தெரிஞ்சவன் உனக்கு சொந்தப்பட்டவன் மட்டும் கேட்டா தானா நீ அப்படி தட்டி கேட்பான்னு சொல்லி சொல்லிட்டு அவ அந்த உயிரை விட்டு அந்த உயிர் விட்ட காரணத்தாலே நம்மளோட விக்ரம் வந்து சில சில விஷயங்களை தட்டி கேட்கிற மாதிரி ஒரு சீன் வந்து எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து இப்ப போகுது. இன்னொருத்தன் தட்டி கேட்கறது பிள்ளையா தெரிகிற உங்களுக்கு அதே இடத்துல உங்களுக்கும் அந்த தவறு நடந்திருந்தா இதே மாதிரி நீங்க ரியாக்ட் பண்ணிருப்பீங்களா? ஓகே doctor அந்த தடுமல் காய்ச்சல் வந்தாங்களுக்கெல்லாம் அந்த மருந்து கொடுத்தது ஆறுதலா வந்து பாக்கட்டும், செத்தம் போனா என்ன, அவன் செத்து போனா என்ன, பிரச்சனை இல்லை, நம்மளோட சொந்தக்காரன் தானே அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு போயிருப்பீங்களா? அப்ப உங்களுக்கு நடக்கிற நேரம் வந்து அதை ஏற்றுக்கொள்ள இல்லாத நீங்க இன்னொருத்தங்களுக்கு நடந்த நேரம் சம்பந்தமே இல்லாம ஒருத்தன் வந்து போய் கேட்கிற நேரம் எதற்காக அவன் செய்தது பிள்ளைன்னு சொல்லி வந்து நீங்க சொல்றீங்க. சில பேர் கேட்கலாம் எதற்காக அவர் வந்து வீடியோ எடுத்து போகணும்னு சொல்லி அந்த சந்தேகம் இருந்துச்சு. ஆனா அதுக்கு ஒரு பதில் நான் வந்து சொல்றேன். அந்த டைம் வந்து அவன் வந்து வீடியோ எடுக்க அவன் போயிருந்தா இப்படி ஒரு சேவை வழங்கல கிடைக்கப்பட்ட ஒரு நேர விரயம் நடந்ததுன்றதை வந்து எப்படி தெரியப்படுத்திருக்கலாம். அவர் வந்து ஆஸ் எ யூடியூபர் அவர் வந்து வீடியோ எடுத்துட்டு போனது வந்து தப்பு இல்லைன்னு சொல்லி தான் நான் வந்து சொல்லுவேன். தப்பு இல்லைன்றது மீன்ஸ் அவர் வந்து ஒரு ஆதாரத்துக்காகத்தான் அந்த வீடியோ எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஏன்னு சொன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடந்த ஆக்சிடென்ட் வந்து அவர் கூட்டிட்டு போற அவருக்கு எதுவும் நடந்தா போலீசாரால கேட்கப்படுற கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லணும். அந்த டைம்ல இந்த வீடியோ வந்து அவருக்கு உதவியாக இருக்கும்னு சொல்றதுக்காக வந்து அவர் அந்த கேமராவை ஆன் பண்ணி கொண்டு போயிருக்கலாம். அந்த டைம்ல இவருக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்ற டைம் அந்த doctor கதைச்சது சரியா பிள்ளையான்றதை வந்து நீங்க வந்து சொல்லுங்க. நான் வந்து சும்மாவா இருக்கேன், உடனே வந்து அவர் வெளியே அனுப்புங்க, அவர் இல்லாட்டி நான் வந்து ட்ரீட்மெண்ட் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றது சரியா? Voice of anushanக்கு வந்த கோபம் பிள்ளைன்னு சொல்லி சொல்ற நீங்க அதே இடத்துல அந்த பேஷண்ட் என்னால இந்த ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்க இயலாது, நான் எந்த ஊருக்கே நான் போறேன்னு சொல்லி சொல்லி போறான்னு சொல்லி சொன்னா அவர மனம் எவ்வளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும்னு சொல்றதையும் நம்ம வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னு சொல்லி சொன்னா Voice of anushan பார்வையில மட்டுமே இது பிள்ளையா இல்ல, பாக்குற எங்கட பார்வையிலேயுமே அது பிள்ளையாத்தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம வந்திருந்த நோயாளி அந்த வலியோட எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல மருந்தெடுக்க இயலாது, இவங்கெல்லாம் ஒரு மனுஷனான்னு சொல்லி சொல்லி கேட்டு வெளியில போற அளவுக்கு அவர் வந்திருப்பான்னு சொன்னா அந்த வார்த்தை பிரயோகம் அந்த இடத்துல எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்திருக்கும்னு சொல்லி சொல்றதை வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம மதிப்பிற்குரிய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கணும். இந்த வீடியோ அவர் வந்து பார்க்கலன்னு சொன்னா கூட இப்படி நான் கழிச்சு போடுறதுக்காக எனக்கும் ஏதாச்சும் ஒரு பின்னுக்கு வந்து ஏதாச்சும் எனக்கு ஒரு issue வந்தாலும் அதற்கு ஒரு ஆதாரத்துக்காக நம்ம சொல்லிக் கொள்றேன். நம்மளுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் வந்து அறிக்கை விட்டிருப்பார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற சேவைகள் அனாவசியமாக நேர விரயமாக்கப்பட்டால் அதை வந்து அறிவிக்கிறதுக்கு ஒரு நம்பர் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த இடத்துல நேர விரயம் சொல்லி சொல்றது வந்து இன்டைரக்டா தான் நடந்திருக்குது. ஏன்னு சொல்லி நான் வந்து doctor வந்து ஃப்ரீயா இருந்து கொண்டு அந்த ட்ரீட்மெண்ட் வழங்காம விடல. அந்த விதத்துல நான் வந்து ஓகே சொல்றேன். இருந்தாலும் கூட அவசர சிகிச்சை என்று ஒன்று இருக்குது. அதாவது ஒன் ஸ்பாட் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து சிகிச்சை தேவைன்னு சொல்ற டைம் மத்தவங்களை ஹோல்ட் பண்ணி கொண்டு போகலாம். அதான் வந்து மருத்துவத்தின்படி அவங்க படிச்ச படிப்புக்கு அவங்க கொடுக்குற வந்து மரியாதை. மருத்துவத்துறை என்பது வந்து ஒரு சேவை மனப்பாங்கோட செய்யறவங்களுக்கு தான் வந்து அது வந்து ஓகேவா இருக்கும். அந்த விதத்துல அந்த doctor நடந்து கொண்ட விதம் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் துப்புரவ வந்து பிடிக்கல. ஒரு doctor சொன்னா எப்படி இருக்கணும்னு சொல்றதுக்கு நிறைய பேர் வந்து உதாரணம் இருந்தாலும் கூட ஒரு doctor இப்படி இருக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உதாரணமா தான் வந்து அந்த டாக்டரை காட்டுறேன். அவரோட கதையில இருந்த ஆணவம் வந்து தெள்ள தெளிவா அந்த காணொலியில இருந்துச்சு. என்ன ஒரு காரணத்துக்காக அவர் வந்து வெளியேறணும், ஒருத்தன் வந்து கேள்வி கேட்டு அவன் வந்து வெளியேறினா தான் நான் வந்து சிகிச்சை வழங்குவேன் சொல்லி ஒரு doctor சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா வந்து இலங்கை திருநாட்டுல வந்து ஒரு அநீதி நடக்கிற நேரத்துல நம்மளால தட்டி கேட்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னா எங்க போகுதுன்னு சொல்லி எனக்கு வந்து தெரியல. இன்னொரு விஷயம் சொல்லிக் கொள்றேன், நாளைக்குமே இன்னொரு பிரச்சனை நடக்கிற நேரம் நான் வந்து தட்டி கேட்கறதுக்கு பயப்படுற அளவுக்கு தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது. என்ன சொன்னா நாளைக்கு நானும் ஒரு பிரச்சனையை தட்டி கேட்க என்னையுமே நாலஞ்சு நாளைக்கு தூக்கி கொண்டு உள்ளுக்குள்ள போட்டாங்கன்னு சொல்லி சொன்னா என்ன நடக்கும்? அனுசனாச்சும் ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் உள்ள ஒரு யூடியூபர், அவருக்கு நிறைய பேர் பழக்கம் இருக்கும். அவருக்கே இந்த ஒரு நிலைமை சொன்னா சாதாரணமா இருக்கிற எங்களுக்கு, சாதாரண மக்களுக்கு ஒரு அநீதியை தட்டி கேட்கறதுக்கு எப்படி வந்து தைரியம் கொண்டு வரும்? இந்த விஷயத்தை இப்படியே வந்து விடாம இதற்கு வந்து சரியான நீதி வந்து கிடைக்கும். அந்த இடத்துல இந்த பிரச்சனையை வந்து தெரிவிச்சதுக்காக வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா இந்த இடத்துல doctor நடந்து கொண்ட விதம் வந்து துப்புரவா வந்து புள்ள அப்படின்ற டைம்ல வந்து என்ன காரணத்துக்காக டாக்டருக்கு மேலுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் வந்து எடுக்கல? இப்ப doctor வந்து செய்தது வந்து சரியா? இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமா வந்து அமைஞ்சிடக்கூடாது. இனிமேல் வந்து இப்படி செய்ய போறார்கள் வந்து பயப்படணும். அதனால வந்து இந்த டாக்டருக்கு வந்து உரிய முறையில சரியான நடவடிக்கை வந்து அரசாங்கம் வந்து எடுக்கணும்னு சொல்றது வந்து என்னோட கருத்து. கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்கின்றதுக்காக வந்து எல்லாம் கதைச்சு கொள்ள கூடாது என்று நான் சொல்லியிருந்தாலும் கூட நாங்க கதைச்சது போலன்னு சொன்னா வந்து நீங்க சொல்லுங்க, நான் வந்து ஏற்றுக்கொள்றேன். நிறைய கதைச்சு கொண்டு போக விரும்பல. சில சில விஷயங்கள் முக்கியமான விஷயங்களை வந்து நான் வந்து கதைச்சிருக்கேன். முக்கியமா மெயினா வந்து நான் கதைக்க விரும்பினது, ஒரு அநீதி ஒன்று நடக்கிற நேரம் நம்மள கண்ணுக்கு முன்னுக்கு அதை வந்து தட்டி கேட்காம கடந்து போகணும் என்று சொல்ற ஒரு மைண்ட் செட்டை எல்லார மனசுலையும் பதிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி தான் வந்து இந்த விஷயம் நடந்திருக்குது. இது வந்து ஒரு உண்மையான ஒரு தவறான உதாரணமா வந்து போயிடக்கூடாதுன்ற காரணத்துக்காக மேலதிகாரிகள் யாராச்சும் இந்த காணொலியை வந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சா வந்து உங்களை வந்து கையெடுத்து நாம் வந்து கேட்டுக்கொள்றது ஒன்றே ஒன்றுதான். மக்களுக்கு வந்து சில விஷயங்கள் தட்டி கேட்கறதுக்கு வந்து உரிமைகள் மறுக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள்ல வந்து அநீதிகள் அதிகமாகித்தான் போய்கொண்டிருக்கும். திரும்ப திரும்ப நாங்கள் கேட்டுக்கொள்கின்றது, நம்மளுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல மாற்றங்களை வந்து நாட்டில கொண்டு கொண்டு வந்தாலும் கூட இப்படியான சில விஷயங்கள் மேல வந்து அவர் வந்து கருத்தில் கொண்டு அடுத்த கட்டத்துக்கு மேலும் கொண்டு போய் மக்களுக்கு சரமான சேவைகள் எல்லா இடத்துலையும் வந்து கிடைக்கணும்னு சொல்றதை கேட்டுக்கொண்டு நாளை வந்து முடிச்சுக்கொள்றோம். மற்றும் ஒரு காலையில் உங்களை சந்திக்க முடியும். நான் உங்கள் ரோஜி. டாடா.